நம்ம முகம் கொஞ்சம் வாடி இருந்தால் ஏதாவது பேசி எதையாவது செஞ்சு நம்ம சந்தோஷப்படுத்த ஒரு இதயம் இருந்தால் போதுங்க. வாழும் வாழ்க்கை சொர்க்கந்தாங்க.
உங்களுக்கு நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் முதல் காரணம் நீங்கள் மட்டும்தான்.
உங்களை நேசிக்கும் நாலு பேரை நீங்கள் நேசிக்க தொடங்கினாலே போதுங்க. உங்களை வெறுக்கும் நூறு பேரை பற்றி யோசிக்க கூட நேரம் இருக்காதுங்க. எனக்கு உண்மையாக ஒருத்தரை வெறுக்க தெரியும், ஆனால் பொய்யா ஒருத்தரை நேசிக்க தெரியாது.
எல்லாத்தையும் கடந்து போகிறத விட அப்பப்போ மறந்துட்டு போயிடுங்களேன், உடம்பும் மனசும் ஆரோக்கியமாக இருக்கும்.
உதிக்கும் போதும் மறையும் போதும் ரசிக்கும் உலகம் உச்சிக்கு வரும்போது ஏன் திட்டி தீக்குது தெரியுமா? சூரியனை மட்டும் இல்லைங்க, மனுஷனோட வளர்ச்சியும் கூட. இன்றைய நியூஸ் பேப்பர் நாளைய வேஸ்ட் பேப்பர், அவ்வளோதாங்க விஷயம். இதுக்கு தாங்க இங்கே எம்புட்டு ஆட்டம்.
உயர்வான நட்புக்கும் உண்மையான அன்புக்கும் உருவம் அவசியம் இல்லைங்க, உணர்வுகள் மட்டும் போதும்.
எந்த நிலையிலும் உங்களை விட்டு கொடுக்காத சிலரை சம்பாதிங்க, வாழ்க்கை அழகா இருக்கும். நெருப்பு சுடும் அப்படின்றது அறிவு, அதை தொட்டு சுட்டு கொள்வது அனுபவம். இனி நெருப்பை தொடக்கூடாது அப்படின்னு உணர்வது ஞானம்.
உங்களை அலட்சியம் செய்யும் உறவுகளை திரும்பி பார்க்காதீங்க. உங்க உண்மையான அன்பின் வழிகள் அவங்களுக்கு தெரியாது. உலகில் விலை மதிப்பில்லாதது நம்மிடம் இருப்பவை அல்ல.
உன்கிட்ட கோவப்பட்டு நிறைய தடவை உன்னை திட்டியிருக்க, ஆனால் மனசால ஒரு தடவை கூட உன்னை வெறுத்ததே இல்லை. இந்த உலகத்துல எத்தனையோ சந்தோஷம் இருந்தாலும் நான் தேடும் சந்தோஷம் நீயும் உன் அன்பு மட்டும்தான்.
உலகில் விலை மதிப்பில்லாதது நம்மிடம் இருப்பவை அல்ல, நம்மோடு இருப்பவர்கள்.
உள்ளங்கையில் தாங்குவதை விட நீ என்னை உள்ளத்தில் ஏந்திக்கொள், மகிழ்ந்திருப்பேன் உயிருள்ளவரை. கடற்கரை அருகில் இருந்தாலும் வறண்ட நாவிற்கு கடல் நீர் உதவாது. சில உறவுகளும் அப்படித்தான். பேச பேச ரசிச்சதும் ரசிச்சு ரசிச்சு பேசியதும் உன்னிடம்தான், உன்னிடம் மட்டும்தான்.